அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது நிறைவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டானது பிறக்க இருக்கிறது. இந்த புத்தாண்டில் ஜனவரி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டில் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படவிருக்கிறது. இந்த மாற்றத்தினால் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என வரிசையாக முக்கிய கிரகங்களுடைய ராசி மாற்றங்கள் நடக்கவிருக்கின்றன. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கவிருக்கிறது. இதில் ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மேலும் இந்த ஆங்கில புத்தாண்டில் சனி, குரு, ராகு, கேது கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மேலோங்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. ரிஷப ராசியை பொறுத்தவரை பலவிதமான நற்பலன்கள் நடக்கவிருக்கின்றன. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். வெற்றியையும் எதிர்பார்க்கலாம். தனஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சனியும் அமர இருக்கிறார்கள். இந்த ஆண்டில் உங்களின் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தது இலக்கை அடைய சாதகமான காலமாக இருக்க போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களின் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வேலை, பணம் தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். உங்களின் சிறப்பான செயல்பாடு மற்றும் நம்பிக்கையால் எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க போகிறது. உங்கள் அலுவலக நிர்வாகத்திலிருந்து அனைத்து விதமான ஆதரவையும் பெறுவீர்கள். நிறுவன மேம்பாடு குறித்த உங்கள் அனைத்து யோசனைகளுக்கும் உங்கள் சனி பக பணியாளர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் நிர்வாகத்திடமிருந்து அனைத்து வகையான வெகுமதிகளையும் பெறலாம். புதிய வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் முதலீடுகளின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறிய முதலீட்டில் புதிய தொழில் தொடங்குவது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்து வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதில் பொறுமையாக இருக்க வேண்டும்.
காதல் உறவுகளில் இருப்பவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இது ஒரு அற்புதமான நேரமாக இருக்க போகிறது. திருமணமான தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் சிறிய மோதல்களை தவிர்க்க வேண்டும் மற்றும் தங்கள் துணைக்கு அதிக கோபம் இருக்கும் பொழுது அமைதியாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களின் நிதி நிலை அற்புதமாக இருக்க போகிறது. உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவீர்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். குடும்ப உறவுகளை பொறு பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவிருக்கக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் கூட்டாளருடன் சாகச இடங்களுக்கு சென்று உங்கள் இனிய நினைவுகளை காணலாம். மேலும் உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். திருமணமான தம்பதிகள் தங்களுக்குள் சிறிய மோதல்களை தவிர்க்க வேண்டும். மேலும் திருமணமானவர்கள் தங்களுக்கு முடிவெடுப்பதில் மூன்றாவது நபரின் ஈடுபாட்டை தவிர்க்க வேண்டும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப உறவுகள் உறுதுணையாக இருக்க வேண்டும். நிதி நிலையை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலையானதாக இருக்க போகிறது. முன்னேற்றத்தின் அறிகுறிகளை கூட எதிர்பார்க்கலாம். உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களிடமிருந்து நேர்மறையான செல்வாக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். அவர்களின் ஊக்கமும் ஆலோசனையும் உங்களுக்கு நிதி இலக்குகளை அடைய உதவுவதில் பயனுள்ளதாக இருக்கும். இருப்பினும் உங்கள் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகளை எச்சரிக்கையுடன் அணுகுவது அவசியம். மூன்றாவது தரப்பினரிடமிருந்து கருத்துக்கள் அல்லது ஆலோசனைகளை பெறுவது விஷயங்களை சிக்கலாக்கலாம். புதிய தொழில் முதலீடுகளை தற்பொழுதுக்கு நிறுத்தி வைப்பது புத்திசாலித்தனம். உங்கள் விருப்பங்களை கவனமாக பரிசீலிக்க நேரம் எடுத்துக்கொள்வது நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும். உத்தியோகத்தினை பொறுத்தவரை வளர்ச்சிக்கான முக்கிய நேரத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு பல்வேறு ஆதரவுகளை வழங்கும். நிறுவனத்தை மேம்படுத்துவதற்காக உங்களின் அனைத்து பரிந்துரைகளும் உங்கள் சக பணியாளரிடமிருந்து நிறைய ஆதரவை பெறுவீர்கள். நிறுவன நிர்வாகம் உங்களுக்கு விருதுகளையும் வழங்கும். ஐடி துறையில் பணிபுரியக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் பதவி உயர்வு மற்றும் சலுகைகளை பெற பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கிரகங்களின் தாக்கம் காரணமாக வெகுமதிகளை பெறுவதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். சினிமா மற்றும் ஊடகத்துறையில் பணிபுரிபவர்கள் உங்கள் நிர்வாகத்துடன் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நிர்வாகத்துடன் சிறு சிறு மோதல்களையும் சந்திக்க நேரிடலாம். சுகாதாரத்துறையில் உள்ள நபர்கள் தொழில் வளர்ச்சிக்கு நல்ல நேரம். உங்கள் பணி நிர்வாகம் மற்றும் நோயாளிகளால் பாராட்டப்படுவீர்கள். வக்கீல் தொழிலில் உள்ள ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வளர்ச்சியினை இந்த காலகட்டத்தில் காணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அவ்வப்பொழுது ஒரு சில பின்னடைவுகளும் ஏற்படும். உற்பத்தி சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உங்களின் தொழில் சாதனைகளுக்கு அருமையான நேரமாக இருக்க போகிறது. தொழிலை பொறுத்தவரை புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சராசரி முதலீடு போட்டு பண்ணுவது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் தொழில் வளர்ச்சிக்கு சிறிது பொறுமை காக்க வேண்டும். தொழில் விரிவாக்கத்தை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதம் கூட்டு தொழில் மேற்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும்.
ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதை காணலாம். முகத்தில் பருக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதால் சருமத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தோல் பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்க வெளியில் செல்வதை கட்டுப்படுத்துவது இருக்க வேண்டும். பல்வேறு சுற்றுச்சூழல் காரணிகளால் தோல் பிரச்சனைகளுக்கு பங்களிக்கலாம். இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்களிடம் நேர்மறையான மன சூழ்நிலையை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர ஆதரவையும் புரிந்துணர்வையும் காணலாம். உணர்ச்சி ரீதியாக ஆரோக்கியமான வீட்டு சூழலுக்கு பங்களிப்பார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த காலம் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு, வலுவான குடும்ப பிணைப்பை வளர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில் தங்கள் இலக்குகளை அடைவீர்கள். அவர்களின் வெற்றிக்கு ஆசிரியர்கள் சிறந்த ஆதரவுகளை கொடுப்பார்கள். இளம் கலை கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் வெற்றியில் திருப்தி அடைவீர்கள். வெளிநாட்டில் முதுகலை படிப்பை படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்கள் விரும்பும் நாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவார்கள். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற பொறுமை காக்க வேண்டும். சில பின்னடைவுகளுக்கு பிறகு நீங்கள் வெற்றியும் பெறலாம். பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாகவே இருக்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களால் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மை அடைய அதிகமான கவனமாக இருப்பது, உழைப்பது மிகவும் அவசியம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் பொழுது கவனம் தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீவிர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாளுவது மிகவும் அவசியம். பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். நயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீர்கள். மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கலாம். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலை குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலம் மன நிம்மதி ஏற்படும். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்களும் நடக்கும்.
வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக பொருட்களை வைக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலை குறையும். ஆன்மீக நாட்டத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உழைப்பிற்கான அங்கீகாரமும் கிடைக்கும். மேலும் பரிகாரமாக தினம்தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.